இங்க வா, வெளியிலலாம் போக முடியாது இப்போ. ஐயா ஆளை பாரு. தலைக்காயனம் யார்ப்பா அது? Good morning, good morning. என்னடா குண்டு பையன் தூங்கலையா? என்ன ஒரு ஆச்சரியம். இது ஏன் விழுவுது? நிக்க வச்சா இந்த போனை விழுவுது பாரேன். குளிக்க போறேன், போய் வரேன், டாட்டா. போயிட்டா போயிட்டா. நான்லாம் குளிச்சு முடிச்சிட்டேன். அழுக்கு மூட்டை போய் குளி போய். இல்லை ஏன்டி அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க? வாடி. தலையில சொட்டு சொட்டுன்னு தண்ணி சொட்டிட்டு கிடக்குது. குட் மார்னிங், குட் மார்னிங், வாங்க.
என்னப்பா யாராச்சும் இருக்கீங்களா? மெசேஜ் போடுங்க. யாராச்சும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. ஏன் இப்படி சைலண்ட்டாக இருக்கீங்க? நான் போஸ்ட் கூட வைக்கலையே. வைக்க எது இருந்தாலும் படிச்சுட்டு இருப்பேன். தூக்கம் காலையிலே அந்த அம்மாவுக்கு மூணு மணிக்கு எந்திருக்க வேண்டியது, தூங்க வேண்டியது. லில்லி தூங்குறியடி? என்னதான் ஆச்சு?
வணக்கம் வணக்கம் விநாயகம் பிரதர், வணக்கம். எப்படி இருக்கீங்க? விநாயகம் அண்ணா தானே? ரொம்ப நாள் ஆச்சு. நல்லா இருக்கீங்களா? பரவாயில்லையே, லில்லி சேனல் ஞாபகம் வச்சு வந்திருக்கீங்களே அண்ணா. காலை வணக்கம். காஃபி எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஆமாங்க சகோதரி, ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு. ஆமாண்ணா, ரொம்ப நாள் ஆச்சு தான். நலம் தானே? நல்லா இருக்கீங்களா? படுக்கை அறையை விட்டு வெளியே வரலை. ஏன்னா குளிர் அடிக்குது இன்னும் ஊர்லலாம் ரொம்ப. நல்லா இருக்கேன் சகோதரி. Be happy. Super super அண்ணா, அப்படித்தான் இருக்கணும். சிரிக்கிற பொம்மையை பார்த்தா ஆட்டோமேட்டிக்காவே சிரிப்பு வந்துடுது. படுக்கை அறையை விட்டு வெளியே வரல இன்னும். சூப்பர் லைஃப் அண்ணா. என்னைய பாருங்க, எந்திரிச்சு உச்சந்தலையில கொஞ்சம் நல்லா நிலம் வச்சு தலை குளிச்சுட்டு இப்போ சமைச்சிட்டு இருக்கேன். பார்த்தீங்களா உங்கள் லைஃப் எப்படி ஜாலியாக? இன்னும் படுக்கறையிலேருந்து வெளியிலே வரல, ஜம்முன்னு தூங்கிட்டு இருக்கீங்க. எந்திரிச்ச உடனே பெட் காஃபி, அப்படியே கொஞ்சம் வாக்கு வேலையெல்லாம் ப்ரஷ்லாம் பண்ணிவிட்டு அப்படியே பா குளிச்சுட்டு டிஃபன் டிஃபன் சாப்பிடுவேன். சூப்பரான லைஃப் தான். என்ஜாய் என்ஜாய் அண்ணா, என்ஜாய். ஆஹா டைம் ஆச்சு. ஆஹா டைம் ஆச்சு. ஆமாம் ஆமாம், நீங்கள் சமையல் வேலையை ஆரம்பிக்க போகிறீங்களோ? அது நடந்துட்டு தான் இருக்குது. இனிமே தான் ஆரம்பிக்கணும் இல்லை? அது ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருக்கிறது.
எஸ்கே அண்ணா. ஆஹாஹாஹா! பெண்களுக்கு தான் செம வேலை. ஆண்களுக்கு வீட்டில் மிரட்டும் வேலை. உல்டாவா சொல்றீங்களே அண்ணா, இப்ப யாரு மிரட்டுறது? இப்போல்லாம் ட்ரெண்டிங் ஆயிடுச்சு இவங்க ஆண்களை வந்து திட்டுறதுக்கு. ஒரு காமெடி பார்த்தீங்களா? உடச்சக்கல்ல காமெடி. இதை செய், அதை செய், இது டிஃபன், இதை பண்ணு, அதை பண்ணுனதுக்கு எச்சக்கலை அப்படின்னு சொல்லிட்டு, என்னது அப்படின்னு அவன் திரும்பி கேட்டோன்னே, ஐயோ இல்லை மாமா உடச்சக்கல்லையான்னு உடச்சக்கல்லன்னு கேட்டேன். அச்சச்சோ! அப்புறம் அடி வாங்கணும், எஸ் எஸ் மிரட்டணும், அப்புறம் மிதி வாங்கணும். ஒத்துக்கிறீங்களே அண்ணா? சூப்பர். ஆமா, ஆமா. எல்லாம் ஒரே ரகம் தானே அண்ணா. நானும் அப்படித்தான். ஓ! இனத்துக்கு இனம் பாவம் பார்த்துக்கிறீங்க. இருக்கட்டும், இருக்கட்டும். பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க. திட்டுறதெல்லாம் வந்து நைஸா அப்படியே திட்டிடணும். அது திரும்ப என்னன்னு கேட்கும்போது, அது எதையாவது சொல்லி அப்படியே சமாளிச்சிடணும். அந்த மாதிரி வேர்டா எடுத்து யூஸ் பண்ணிக்கணும்.
ஆமாம் ஆமாம், இனத்துக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். எதில் ஒற்றுமை இருக்கோ இல்லையோ, இதில் ஒற்றுமை இருந்தே ஆகணும். ஒரு சங்கமே இருக்கணும் இல்லையா? ஆண் பாவம் சங்கம் இருக்கணும். பெண் பாவம் பொல்லாதது போய் இப்போ ஆண் பாவம்னு வந்துச்சு. என் இனம்டா நீ. கொஞ்ச நாள் ரொம்ப லாங் டைம் லைவ் கேப் போட்டுட்டேன் அண்ணா. இங்கே பாருங்க, ஆளே வர மாட்றாங்க. இன்னும் பெட்ரூம் விட்டு வெளில வரலையா நீங்கள்? உங்களுக்கு சொகுசான லைஃப் தான் போலவே. ம். அண்ணி கவனிக்க வேண்டியது நிறைய இருக்கு போல உங்கள. ஓகே சகோதரி, நானும் எழுந்து வேலையை ஆரம்பிக்கிறேன். சரி சரிங்கண்ணா. இன்னொரு நேரலையில் பேசுவோம். எங்கேயுமே ஆள் வரல. நானும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல கட் பண்ணிடுவேன். அச்சச்சோ தானே. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. இல்லைன்னா டிஃபன் கட்டு, லஞ்சு கட்டு, நைட்டு டின்னருக்கும் நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கணும். நீங்களும் அம்மாவும் மட்டும்தானா? சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அதான் எவ்வளோ நேரம் தூக்கம். அப்பா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண போறீங்க. சூப்பர் அண்ணா சூப்பர். தண்ணி பிடிக்கணும். ம். சிங்கிள் பசங்க. ஆ என்ஜாய் என்ஜாய் அண்ணா. சிங்கிள் பசங்க ஒரே ஜாலி தான் அப்போ. ஓகே சகோதரி, very good morning. Okay okay அண்ணா.
பாய் பாய். பாய் டாட்டா, போயிட்டு வரேன். வாங்க வாங்கன்னா வாங்க. பத்திரமா போயிட்டு வாங்க. அடுத்த நேரலைக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன லில்லி அமைதியாக உட்காந்துருக்க? சரி வா, நான் முடிச்சுட்டு வேலையை பார்ப்போம். பாய் பாய் உறவுகளே. கமெண்ட் பண்ணாமல் பார்த்த உறவுகளுக்கும் நன்றி. டாட்டா. என்ன கட்டு பண்ண போகும்போது டைம் ஆச்சு, கிளம்பு. ஆளை பாருங்க. முட்டி போட வைப்பாங்களா? அது யார் நம்மளை முட்டி போட வைக்கிறது? ஆமாம் ஆமாம், சமைச்சிட்டு கிளம்பணும். பாய் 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 தம்பி. பைக்கு மட்டும் அண்ணா ஏறி ஏற்றிட்டு போகிறாரு. பைக்.